மலையை உடைக்கிறதை எதிர்த்து பேசுகிற ஒரு கட்சி இந்த தமிழ் நிலப்பரப்பு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான். உலகமெங்கும் வேறு பரப்பி பறந்து வாழும் என் தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கோம். அது குவாரியோட பேரை சொல்ல விரும்பல, இதனால நிறைய பர்சனல் பிரச்சனைகளாக வரும். இந்த திராவிட கட்சிகளுக்கும் அதற்கூட இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் எளிமையான ஒரு கேள்வி. தாயின் மாறு அறுத்து எறிகிற மாதிரி இந்த மலையை அறுத்து எறிகிறாங்க. இதை திரும்ப உருவாக்க முடியுமா? திராவிட கட்சிகளுக்கு சரி, புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிற நம்ம அனில் மன்னிக்கும் தமிழக வெற்றி கழகம் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் அந்த கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கும் மற்ற பல்வேறு கட்சிகளுக்கும் இந்த மலையை எப்படி உருவாக்க முடியும் பாருங்க. நீங்களே பாருங்க, ஜூம் பண்ணுப்பா. இதை எப்படி உருவாக்க முடியும் நீங்களே பாருங்க. செதில் செதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மனுஷனை உயிரோட துண்டு துண்டா வெட்டுற மாதிரி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மலையை உடைச்சி செதைச்சி அழிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, இது நம்ம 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 தேவைக்கு மட்டும் எடுத்த மலைகள் கிடையாது, பிற மாநிலங்களுக்கும் அங்கேருந்து போகுது. இதனால் நிறைய வந்து மிரட்டல்கள் வருது எங்களுக்கு. நான் இந்த விஷயத்தில் நான் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை ரொம்ப நேசிக்கிறேன். ஏன்னா இந்த மலையை உடைக்கிறதை எதிர்த்து பேசுகிற ஒரு கட்சி இந்த தமிழ் நிலப்பரப்பு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான். இதனால் நீ சீமான் சீமான்ற ஒரு நாம் தமிழர் கட்சி ஆதரவுனா நிஜமாக ஆதரவு தான். ஏன்னா அந்த மலையை உடைக்கிறதை எதிர்த்து பேசுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது தமிழக வெற்றி கழகத்தில் பயணிக்கிற என் தம்பி தங்கைகளுக்கு உறவுகளுக்கு இதை பற்றி எதுவும் தெரியுதில்ல. அவங்க அந்த சினிமா தியேட்டரில் அதில் விசில் அடிக்கிறது, படம் பார்க்கறது, அதை மட்டும்தான் நிஜம் நம்பி ஒரு நடிகர் பின்னாடி போகிறாங்க. அந்த நடிகருக்கோ அவர்கள் பின்னாடி இருக்கிற நபர்களுக்கோ இந்த மலையை பற்றி எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. ஏன்னா அந்த மலை அடுத்த தலைமுறைக்கானது. இதை அழிச்சிட்டா சத்தியமாக எப்பத்தி உருவாக்க முடியாது. இந்த ஊழல் லஞ்சத்துக்கு காரணம் திராவிட கட்சிகள், அதனோட கூட்டணி கட்சிகள். நீங்கள் பாருங்கள், இதை எதிர்த்து கேள்வி கேட்குற ஒரு கட்சி இருக்கா பாருங்கள், எந்த கட்சி இல்லை. இங்கே நான் துணிச்சலாகவே பதிவு பண்ணிக்கிறேன். வீடியோ பதிவுறது விடுதலை வீரன் யூடியூப் சேனலு. இதனால் பல சிக்கல்களை வரலாம், வர வாய்ப்பு இருக்குது. இப்போவே அனுமதி இல்லாமல் நாங்கள் வந்து தெரியாமல் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் இதை அப்படியே பாருங்கள், இதை எப்படி உருவாக்க முடியுமா? இந்த பக்கம் பாருப்பா, இதை உருவாக்க முடியுமா? எப்படி இது திரும்ப வந்து ஒரு மரத்தை வெட்டுறீங்க, நட்டு வளர்த்தலாம், தண்ணியை உறிஞ்சுறீங்க, சரி மழை சேமிக்க வைக்கலாம். இதை எப்படி உருவாக்க முடியும்? இதை எதிர்த்து பேசுகிற ஒரு கட்சியே கிடையாது. தமிழக நிலப்பரப்பில் மலையை உடைக்கிறாங்க, இதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுற ஒரு கட்சி காட்டுங்க. ஒரே ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுது. கொலைகளும் நடக்குது, இதுக்காக போராடுறாங்கன்னு. இப்போ இந்த வீடியோ பதிவு பண்ணுற என்ன மிரட்டவங்க என்னன்னு தெரில. இந்த மிரட்டலுக்கு நான் வந்து பயப்படலை. ஏன்னா எனக்கு 2 வயசு பையன் இருக்கான். அடுத்த தலைமுறைக்கு இந்த மழை தேவை. அதை கருத்தில் கொண்டு தான் உயிரை பணைய வச்சு நாங்கள் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். பாருங்கள், சத்தியமாக உருவாக்க முடியாது.
திரையில் வர நடிகன் பேசுகிற வசனம் நிஜம் இல்லை. உங்களுக்கான தலைவனை நீங்கள் திரையுலகில் தேடாதீங்க, களத்தில் தேடுங்க. மக்கள் பிரச்சனைக்கு நிற்கிற, மக்களுக்காக களத்தில் நிற்கிற தலைவன் முன்னாடி இல்லைங்க. அதுதான் உங்கள் அடுத்த தலைமுறையை பாதுகாக்கும்.